யாழ் காங்கேசன்துறையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்ட திருமகள் கனகசுந்தரம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி வியாழக்கிழமையன்று பிரித்தானியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சதாசிவம் வனிதரத்தினம் தம்பதிகளின் பாசமிகு சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்ற சீனிக்குட்டி கனகசுந்தரம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற ஹரிஹரன், ஜெயந்தி, ஜெயகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சபீனா, கணேஷ், விஜயா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கலைமகள் காலம் சென்ற மலைமகள் கணேசன், சாம்பசிவன், குகன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற திருநாவுக்கரசு, பரஞ்சோதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், திருக்குமரன், திருமாறன், திருக்கரன், மீரா, கலைச்செல்வி, சிவகரன் ஆகியோரின் அன்பு பெரிய தாயாரும், ஜெய்கிஷான், துஷ்யந்த், கீஷா, பிரியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகள் ஜெயந்தி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நூற்று ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஐந்து பூஜ்ஜியம் எட்டு எண்பத்தி ஆறு. சகோதரி கலைமகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பூஜ்ஜியம் எட்டு நாற்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து. யாழ் காங்கேசன்துறையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்ட திருமகள் கனகசுந்தரம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan twenty four சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.